Robinson தெருவின் எலும்புக்கூடுகள், நிழல்களுடன் பேசிய மனிதன். இறந்தவர்கள் பேசுவதில்லை என்பார்கள். ஆனால் ராபின்சன் தெருவில் இரும்பு வாயிலுக்கு பின்னால் உள்ள சிதிலமடைந்த வீட்டில் ஒரு மனிதன் அவர்கள் ஒருபோதும் பேசுவதை நிறுத்தவில்லை என்று கூறினான். 2015 கல்கத்தா. பருவமழை மேகங்கள் இன்னும் உடையவில்லை. நகரம் அமைதியாக இருந்தது. ஆனால் ராபின்சன் தெருவில் உள்ள 3ஆம் எண் வீட்டிற்குள் ஏதோ அழுகிப் போயிருந்தது. 6 மாதங்களாக Partha De பேய்களுடன் வாழ்ந்தான். அது உருவகமான பேய்கள் அல்ல, நினைவுகளின் பிம்பங்களும் அல்ல, ஆனால் நேரடியான சடலங்கள். உயரமான இரும்பு வாயிலுக்கு பின்னால் மூடப்பட்ட ஜன்னல்களுக்கு அடியில் Partha ஒரு நிழல் போல நகர்ந்தான். திரைச்சீலைகளை இழுப்பது, பால் காய்ச்சுவது, பீங்கான் பாத்திரங்களிலிருந்து இரத்தத்தை சுத்தம் செய்வது, குழந்தைகள் படுக்கையில் தூங்குவது போல எலும்புகளை அணைப்பது. அவன் ஒரு பைத்தியக்காரன் அல்ல, குறைந்தபட்சம் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் அல்ல. Partha ஒரு காலத்தில் சாதாரணமானவன். 44 வயதான அமைதியான மென்பொருள் பொறியாளர், ஒரு அபார்ட்மெண்ட், ஒரு மேசை வேலை மற்றும் ஒரு சகோதரி, தேப்ஜானி. அவள் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர்கள் தங்கள் தந்தை அரபிந்தோ டேவுடன் வாழ்ந்தனர். அவர் ஒரு ஓய்வு பெற்ற பொறியாளர், சடங்குகள், வேதாந்த நூல்கள் மற்றும் அமைதி ஆகியவற்றை கவசம் போல பற்றி கொண்டவர். ஒரு வீட்டில் 3 பேர், ஆனால் தனிமை சுவர்களில் இருந்து கசிந்தது. தேப்ஜானி வேலையை விட்டு விலகியிருந்தாள். அரபிந்தோ அரிதாகவே பேசினார். மற்றும் Partha இருட்டில் கிசுகிசுக்களை கேட்கத் தொடங்கினான். முதலில் அது அவனது பெயர். பிறகு பழைய சுவிசேஷ பதிவுகள் திரும்ப திரும்ப ஓடின. பிறகு நாய்கள் இறந்தன. 2 லாப்ரடார்கள், அவர்களின் ஒரே தோழர்கள், நோய்வாய்ப்பட்டு சில நாட்களில் இறந்தன. தேப்ஜானி நிலைகுலைந்து தன்னை அறையில் பூட்டிக் கொண்டு சாப்பிட மறுத்தாள். Partha முயற்சித்தான். அவன் சூப் செய்தான், ஊதுவத்தி ஏற்றினான், அவளது கதவின் கீழ் கடிதங்களை செருகினான். ஆனால் அவள் திறக்கவில்லை. ஒரு நாள் காலை ஒரு வாடை அவனை தாக்கியது. ஒரு அடர்ந்த இரும்பு வாடை. அது ஹால் முழுவதும் பரவியது. அவள் போய்விட்டாள். ஆனால் Partha அதை புகாரளிக்கவில்லை. அவளை புதைக்கவில்லை. அவளை எரிக்கவில்லை. அவன் அவளது படுக்கை விரிப்புகளை மாற்றினான். அவளது தலைமுடியை சீவினான் மற்றும் அவளது உடலின் அருகில் மெழுகுவர்த்தி ஏற்றினான். பின்னர் போலீஸ் கேட்டபோது Partha சொன்னான், அவள் போகவில்லை, அவள் இரவில் வந்தாள், அவள் பாடினாள், அவள் கிசுகிசுத்தாள், அவள் ஒரு எலும்புக்கூடாக இருந்தாள்.
படுக்கையில் நேர்த்தியாக வைக்கப்பட்டிருந்தது. உடல் காய்ந்திருந்தது. காலம் அவளை பதப்படுத்தியது போல. அவளைச் சுற்றி டெடி பியர்கள் மற்றும் ஊதுவத்திகள் இருந்தன. வெண்ணிலா வாசனையை நீங்கள் உணரலாம். அது ஒரு குற்றச் சம்பவம் நடந்த இடம் அல்ல, அது ஒரு சன்னதி. Partha அவளது எச்சங்களுடன் வாழ்ந்தான் மற்றும் நாய்களின் உடல்களுடன் இன்னும் அவளது காலடியில் சுருண்டு கிடந்தன. பார்தாவின் தந்தை அரபிந்தோடே குளியலறையில் தனக்கு தானே தீ வைத்துக் கொண்ட பிறகுதான் இந்த மரண வீட்டின் ரகசியம் உலகுக்கு தெரிந்தது. அக்கம் பக்கத்தினர் தங்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்று கூறினர். பால், ரொட்டி வாங்க வெளியே வந்த ஒரு மனிதன் சரியான நேரத்தில் பணம் கொடுத்தான். இஸ்திரி போட்ட ஆடைகளை அணிந்திருந்தான். உள்ளே அவன் எலும்பு கூடுகளுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் என்று யாரும் கற்பனை செய்யவில்லை. தீயணைப்பு வீரர்கள் தீ காரணமாக உள்ளே புகுந்தனர். அரபிந்தோவின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. கருகி சிதைந்து போயிருந்தது. ஆனால் அவர்கள் மாடியில் கண்டது அந்த வீட்டை ஒரு புராண கதையாக மாற்றியது. அறை இருட்டாக இல்லை, அது ஒளிர்ந்து கொண்டிருந்தது. மென்மையான மேசை விளக்குகள் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்தன. படுக்கைகள் போடப்பட்டிருந்தன. தரை தேய்த்து சுத்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் படுக்கையில் ஒரு முழு எலும்புக்கூடு இருந்தது. நிமிர்ந்து அமர்ந்திருந்தது, அலங்கரிக்கப்பட்டிருந்தது, பராமரிக்கப்பட்டிருந்தது. அது தேப்ஜானி. மற்றும் Partha அவளுக்கு அருகில் அமைதியாக அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தான். அவள் என்னை விட வேண்டாம் என்று கேட்டாள். அவளை புதைக்க வேண்டாம் என்று கேட்டாள். மற்றவர்கள் எங்களை கைவிட்டது போல அவளை என்னால் கைவிட முடியவில்லை. அவன் மனநிலை பிறழவில்லை. அவன் போதையில் இல்லை. அவன் வெறுமனே சோர்வாக இருந்தான். ஊடகங்கள் காட்டு தீ போல் பரப்பின. திகில் வீடு, கல்கத்தாவின் எலும்புக்கூடு மனிதன், சகோதரி சடலத்துடன் 6 மாதங்கள் வாழ்ந்த சகோதரன். ஆனால் அவர்கள் காட்டாதது அவனது diary. அதில் Partha மென்மையான, கிட்டத்தட்ட குழந்தைத்தனமான எண்ணங்களை பக்கம் பக்கமாக எழுதினான். நான் பைத்தியம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பைத்தியம் என்பது தனிமையாக இருப்பது. பைத்தியம் என்பது உங்கள் அன்புக்குரியவர்கள் பிரியாவிடை சொல்லும் முன் அவர்களை புதைப்பது. அர்ச்சகர்கள் தவறு என்று தேப்ஜானி என்னிடம் சொன்னாள். சில ஆத்மாக்கள் தங்க முடிவு செய்கின்றன என்று அவள் சொன்னாள். நான் இரவில் எழுந்தபோது அவளது வாசனை திரவியத்தின் மணம் வீசுகிறது. அவன் மாயையில் இருந்தானா? அல்லது துக்கம் ஏதோ ஆழமான ஒன்றை மாற்றியமைத்ததா? மருத்துவர்கள் அவனை மதிப்பிட்டனர். அவன் பாவ்லோவ் மனநல மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டான். சிகிச்சை பெற்றான். சட்டவிரோதமாக பைத்தியமில்லை என்று அறிவிக்கப்பட்டான். இறுதியில் விடுவிக்கப்பட்டான். ஆனால் யாரும் கவனிக்காதது அந்த வீட்டிலிருந்து அவனை பின்தொடர்ந்தது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு, கல்கத்தா, 2017.
ராபின்சன் தெருவின் செய்திகளில் இருந்து உலகம் மீண்டு வந்த 2 ஆண்டுகளுக்குப் பிறகு Partha De ஒரு பேயாக மாறினான். செய்தித்தாள்கள் அதை ஒரு கவித்துவமான முடிவு என்றன. அவன் தன் தந்தையைப் போலவே இறந்தான். ஆனால் சிலர் அவன் தனியாக இறக்கவில்லை என்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அவன் எடுத்துச் செல்லப்பட்டான். போலீஸ் கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டது. போராட்டத்திற்கான அறிகுறிகள் இல்லை. ஜன்னல்கள் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தன. அறை சுத்தமாக இருந்தது, கிட்டத்தட்ட மிக சுத்தமாக. கடிதங்கள் இல்லை, உயில் இல்லை. ஆனால் ஒரு வாடை இருந்தது. எண்ணெய் வாடை, எரிந்த தலைமுடி வாடை, மரணத்தை விட பழமையான ஏதோ ஒன்றின் வாடை. பார்த்தாவின் உடல் குளியல் தொட்டியில் சாய்ந்து கிடந்தது. வெப்பத்தால் அவனது தோல் உரிந்திருந்தது. ஆனால் அவனது முகத்தின் சில பகுதிகள் தொடப்படாமல் இருந்தன. கண்கள் அகலத் திறந்திருந்தன. வாய் லேசாக திறந்திருந்தது. அவன் கத்த முயன்றது போல, அல்லது கிசுகிசுத்தது போல. அவன் யாரிடமும் பேசவில்லை. ஆனால் நாங்கள் இசையை கேட்போம். எப்போதும் அதே சுவிசேஷ அல்லது பஜனை, அதிகாலை 3 மணியளவில். அது இறந்தவர்கள் உறங்க அவனுக்கு தேவைப்பட்டது போல. மற்றொரு அக்கம் பக்கத்தவர் Partha இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவனை கண்டதாக சத்தியம் செய்தார். இரவில் தண்ணீர் தொட்டிக்கு அடியில் நின்று நிழல்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் செய்தது மட்டுமல்ல, அவன் விட்டுச் சென்றது ஒரு புதிய diary. இது வித்தியாசமானது. வேகமாக எழுதப்பட்ட மையில் கடைசி சில பக்கங்கள் கிட்டத்தட்ட புரியவில்லை. ஆனால் சில வார்த்தைகள் திரும்ப திரும்ப வந்தன. அவள் மகிழ்ச்சியாக இல்லை. நெருப்பு அவளை எடுக்கவில்லை. அவள் குழாயருகே அமர்ந்திருக்கிறாள். அவள் என்னை பார்க்கிறாள். அவள் போகவிட மாட்டாள். அவள் தலைமுடியை சீவுவதை கேட்கிறேன். மனநல மருத்துவர்கள் இதை சிகிச்சையளிக்கப்படாத மாயத்தோற்ற துக்க நோய்க்குறி என்று புறந்தள்ளினர். ஆனால் தடயவியல் அறிக்கை ஒரு விசித்திரமான ஒன்றை குறிப்பிட்டது. தீப்பெட்டி அல்லது லைட்டர் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. வலுக்கட்டாயமாக அல்லது போராட்டத்திற்கான அறிகுறிகள் இல்லை. வெளிப்புற தீப்பற்றும் புள்ளியுடன் பொருந்தக்கூடிய தீக்காய வடிவம். யாரோ ஒருவர் தீயை மூட்டியது போல. விசாரணையில் Partha இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தாந்திரீக மருத்துவரை சந்திக்கத் தொடங்கியிருந்தான். Kalighat புறநகரில் இருந்து செயல்பட்ட குரு மகாதேவ் என்ற மனிதன். மகாதேவ் அதிகாரிகளிடம் கூறினார், அவன் தன் தோள்களில் நிழல்களுடன் வந்தான். நான் அவனுக்கு கற்பூரம், மஞ்சள் மற்றும் வெள்ளி நூலை கொடுத்தேன். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. அவன் இறந்தவர்களுக்கு ஒரு வீட்டை உருவாக்கியிருந்தான். Robinson தெரு வீடு ஒரு இணையும் இடமாக மாறியது என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். துக்கம் உயிருள்ளவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இடையிலான கோடுகளை மங்கலாக்கும் ஒரு இடம். ஒரு பேய் வீடு அல்ல, ஆனால் சிக்கிக்கொண்ட ஒன்று. சிலர் அதை கங்கால்பாரி எலும்புகள் வீடு என்று அழைத்தனர்.
பார்த்தாவின் மரணத்திற்குப் பிறகு வீடு பூட்டப்பட்டது. ஆனால் ஜன்னல்களை மூட வந்த தொழிலாளர்கள் ஏதோ இயற்கைக்கு மாறான ஒன்றை பார்த்ததாக புகாரளித்தனர். ஒரு தொழிலாளி நடுப்பணியில் வெளிறிப்போய் மௌனமாக கிளம்பிவிட்டான். கேட்டபோது அவன் கிசுகிசுத்தான். கண்ணாடியில் ஒரு பெண் இருக்கிறாள், அவள் தன் தலைமுடியை சீவுகிறாள். அடுத்தடுத்த ஆண்டுகளில் பார்தாவின் உடலை யாரும் உரிமை கொண்டாடவில்லை. குடும்பம் இல்லை, தொலைதூர உறவினர்கள் இல்லை. அவனது தகனம் சடங்குகள் இல்லாமல் அமைதியாக செய்யப்பட்டது. அதனால்தான் அவனது ஆவி அமைதியற்று இருக்கிறது என்று சிலர் கூறினர். நான் பேய்களை நம்புவதில்லை. ஆனால் இரண்டாவது அபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வந்தபோது ஏதோ குளிர்ந்த ஒன்று என் மணிக்கட்டை பிடித்தது போல உணர்ந்தேன். வீட்டிற்கு வந்தபோது எனக்கு தீக்காயங்கள் இருந்தன. நகர்ப்புற ஆய்வாளர்கள் உள்ளே நுழைய முயன்றனர். அமானுஷ்ய யூடியூபர்கள் நள்ளிரவு நேரலை செய்ய முயன்றனர். ஆனால் யாரும் 10 நிமிடங்களுக்கு மேல் தங்கவில்லை. காற்று மாறியதாக அவர்கள் கூறினர். அவர்கள் கேமராக்கள் கோளாறாகின. மற்றும் ஒரு பெண் குளியலறையிலிருந்து யாரோ அவளது பெயரை மெதுவாக அழைப்பதை கேட்டதாக கூறினாள். அவளது பெயர் தேப்ஜானி. ஒருவேளை Partha கூறியது சரியாக இருந்திருந்தால் என்ன? தேப்ஜானி ஒருபோதும் வெளியேறவில்லை என்றால் என்ன? ஒருவேளை அவளது உடலை தேர்ந்தெடுப்பதன் மூலம் அவன் அவளது ஆன்மாவையும் வைத்திருந்தான் மற்றும் அதை வீட்டிற்கு தொட்டிக்கு மூடப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் உள்ள இருளுக்கு கட்டுப்படுத்தினான் என்றால் என்ன? மற்றும் ஒருவேளை அவள் இன்னும் அவன் அவளுடன் சேர காத்திருக்கிறாள் என்றால் என்ன?